எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சார பலன் முக்கியமாக நிறைய பேர் அதை கேட்குறீங்க. ஏன்னா இப்போ ஒரு கிரகத்தை சுபகிரகங்கள் பார்த்தாவே யோகம் செய்யும் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஒரு சிலவங்க சார பலன்கள் தான் வேலை செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குழப்பங்கள் நிறையா எங்களுக்கு இருக்குது, அதுக்கு நீங்கள் ஒரு தீர்வு சொல்லுங்கள் அப்படின்னு நிறையா பேர் கேட்குறீங்க. என்னுடைய 30 வருட அனுபவத்தில் சார பலன் அதிகமாக நன்மையை செய்கிறது. அது சார பலன் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு ஜாதகம் சொல்கிறேன். இப்போ சனியை வந்து சனி பகை வீட்டில் இருந்தாலும் சுபகிரகம் பார்க்காம யோகசாரம் வாங்கிய சனி திசை மிகப்பெரிய யோகத்தை செஞ்சிருக்கு. இது எப்படிங்கிறத நான் விளக்கி சொல்கிறேன். அவர் வந்து துலா லக்னம், அவருக்கு வந்து ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய், எந்த விதமான குருவோ சுக்கிரனோ புதனோ தொடர்புகளோ பார்வைகளோ எதுவுமே இல்லை. ஆனால் இன்னைக்கு அவர் வந்து ஒரு 50 பேரை வச்சு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காரு, சுய தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். ஒரு மோட்டார் தயாரிக்கிற தொழிலில் இருக்கிறாரு. அவர் இன்னைக்கு கோடீஸ்வரராக இருக்கார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சனி பகை வீட்டில் இருந்தாலும், செவ்வாய் பகை வீடு விருச்சகத்துக்கு சனிக்கு பகை வீடு தான், ரெண்டாம் இடத்துல தான் மட்டும் இருக்குது, எந்த சுபகிரகமும் பார்க்கல. ஆனால் அங்கே வந்து அது அவருக்கு ஆயிலிய நட்சத்திரம் பாக்கியாதிபதி சாரம் வாங்கியிருக்கிறார். 9, 12க்குரிய பாக்கியாதிபதி சாரம் வாங்கி அந்த பாக்கியாதிபதி எங்கே இருக்கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா 10ஆம் இடத்துல போயிருக்கார். கடகத்தில் பகை வீட்டில் இருந்தால் கூட 10ஆம் இடத்துல இருக்கிறனால ஒரு வகையில் அதை 9, 10 தர்ம கர்மாதிபதி யோகமாக வேலை செஞ்சு அவருக்கு அந்த சனி திசையில் தான் அவர் வந்து கோடீஸ்வரர் ஆனார். இது மாதிரி வந்து சனியை வந்து சுபகிரகம் பார்த்தால் மட்டும்தான் யோகம் செய்யுமா அப்படிங்கிறத கருத்துக்கள் நம்ம தாண்டி யோக சாரம் வாங்கியிருக்கா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதில் முக்கியமாக 1, 5, 9. இப்போ ஒரு ஜாதகத்தில் 1 லக்னாதிபதி சாரமோ 5க்குரிய சாரமோ 9க்குரிய சாரமோ வாங்கி அந்த சாராதிபதி நல்ல அமைப்பில் 6, 8, 12 மறையாமல் இருந்தால் கண்டிப்பாக அது சனி திசையாக இருந்தாலும் செவ்வாய் திசையாக இருந்தாலும் யோகம் செய்கிறத நான் நிறையா ஜாதகங்களில் பார்த்துருக்கேன்.
அதனால் சார பலன் முக்கியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம அதை முக்கியமாக இந்த மாதிரி டைமிங்கில் இப்போ ஒரு சனியை வந்து குரு பார்க்கலை, செவ்வாயை குரு பார்க்கலை. ஏன்னா செவ்வாய், சனி, ராகு, கேது, நம்ம பெரும்பாலும் வந்து தேய்பிறை சந்திரன், பாவியரோட சேர்ந்த புதன், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம குரு சுக்கிரனை தவிர்த்து எல்லாமே நம்ம வந்து பாவி அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அதில் முழு பாவிகள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா செவ்வாயும் சனியும் தான். இருந்தாலும் அந்த பாவி கிரகமாக இருந்தால் கூட உங்களுக்கு லக்னத்துக்கு யோக கிரகமாக இருந்து யோகசாரம் வாங்கியிருந்தால் கண்டிப்பாக நன்மையை செய்கிறது. இதை நான் வந்து என்னுடைய 30 வருட அனுபவத்தில் நிறையா ஜாதகங்களில் பார்த்துருக்கேன். அதனால் சாரபலன் முக்கியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முக்கியம் தான் நான் சொல்லுவேன். உதாரணத்துக்கு இன்னொரு ஜாதகத்தை நான் சொல்லுவேன். ஒருத்தர் வந்து கடக லக்னம், சனி 11ல் இருக்கார், எந்த சுபகிரகமும் பார்க்கலை. ஆனால் அந்த அவர் கடக லக்னம் லக்னாதிபதி சாரம் யோகாதிபதி, அதாவது லக்னாதிபதி சாரம் வாங்கி ரோகிணி நட்சத்திர காலில் இருந்து சனியை தசாபுத்திகளை நடத்தினதும் அவருக்கு ஒரு நல்ல அந்த குரு திசை கூட 6ல் மறைஞ்சனால அவர் கெடுதல் தான் பண்ணுச்சு. ஆனால் சனி திசை வந்து ஒரு யோக அமைப்புகளை கொடுத்துச்சு. அதனால் இது நிறையா ஜாதகம் நம்ம இதை சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா இந்த வீடியோவில் நம்ம அவ்வளவும் சொல்ல முடியாது. உதாரண ஜாதகம் எடுத்துக்கிட்டே பார்த்தீங்கன்னா நீங்களும் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். ஒரு தீய கிரகம், ஒரு பாவ கிரகத்தை சுபகிரகம் பார்க்காமல் இருந்தாலும் லக்னத்துக்கு 1, 5, 9, 2, 11க்குரிய சாரங்கள் வாங்கி அந்த சாராதிபதி நல்ல அமைப்புகள்ல இருந்ததினால் கண்டிப்பாக அந்த தசா புத்திகள் யோகம் செய்கிறது. இதை பற்றி நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் யூடியூப்பை SARANI Sarani Facebook SRI ஸ்ரீன்னு சர்ச் பண்ணுங்கள். சாரணி ஸ்ரீ அஸ்ட்ராலஜி டிவின்னு வரும். மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதில் கிட்டத்தட்ட ஒரு 700 வீடியோ இருக்குது. உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலும் அதில் கிடைக்கும். நீங்கள் ஆன்லைன் மூலயமா ஜாதகம் பார்க்கணும்னாலும், திருமண பொருத்தம் பார்க்கணும்னாலும், ஜாதகம் எழுதணும்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9865158355. இந்த நம்பருக்கு உங்களுடைய date of birth, time, birth place Google பேல 500 அனுப்பிச்சி விட்டுட்டு நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே பார்த்துக்கலாம். உங்களுக்கு எந்திரம் வேணும்னாலும் பரிகாரங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.